நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். புத்திமதிகளை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான், கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவனோ மிருக குணம் உள்ளவன். இந்த நீதிமொழிகளிலே ஒவ்வொரு மனிதனுடைய ஆளுமையும் ஒவ்வொரு மனிதனுடைய குணாதிசயங்களையும் குறித்து இந்த வசனம் சொல்லுகிறது. புத்திமதிகளை விரும்புகிறவர்கள் அறிவை விரும்புகிறார்கள். அவர்கள் இன்றைக்கு கொஞ்சமாய் இருக்கிறார்கள். கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவர்கள் தான் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறார்கள். அவர்கள் மிருக குணம் உள்ளவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வசனங்கள் எல்லாம் எக்காலத்திற்கும் பொருத்தமானது. எத்தனை ஜெனரேஷன் வந்தாலும் எத்தனை காலங்கள் இருந்தாலும் இந்த வசனம்தான் உண்மையாயிருக்கும். ஆக புத்திமதியை வெறுக்கிறவர்கள் அல்லது கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவர்களிடத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்குள் இருக்கிற குணம் மிருக குணம். ஆனால் புத்திமதிகளை விரும்புகிறவர்கள் சிலர் இருக்கிறார்கள். பரிசுத்தவான்கள் என்னை கொட்டினது என் தலையில் எண்ணெய் பூசினது போல இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆண்டவரோடு கூட நெருங்கி ஜீவிக்கிற, ஆண்டவரிடத்தில் அதிகமாய் உறவாடுகிற ஆண்டவருடைய பிள்ளைகளிடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள். ஆண்டவர் ஒரு மனிதனோடு பேசும் பொழுது ஆண்டவர் அவர்களை கடிந்து கொள்ளுவார். ஒவ்வொரு சின்ன சின்ன தவறை கூட ஆண்டவர் சுட்டி காண்பிப்பார். ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்கிறவர்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும். ஆனால் அந்த கடிந்து கொள்ளுதலை உடனே நாம் செவி கொடுத்து ஆண்டவருடைய புத்திமதிகளை விரும்புகிறவர்களாக நாம் மாறும் பொழுது நிறைந்த அறிவை பெற்றவர்களாய் நாம் மாறுகிறோம். ஆண்டவருடைய ஞானம், அறிவு நம்முடைய வருமானத்தை தக்க வைக்கிறது. நிறைய பேர் கடனில் இருக்கேன், கடன் பாரத்தில் இருக்கிறேன், இந்த வருமானம் எனக்கு போதலை அப்படிம்பாங்க. ஒரு நாளும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு பற்றாக்குறை ஜீவியமாய் வாழ அவர் அனுமதிப்பதில்லை. குறைந்த வருமானத்திலும் அவர்கள் மகிழ்ச்சியாகவும் கடன் இல்லாமலும் வாழ்வதற்கு ஒரு வழி வைத்திருக்கிறார். அந்த வழியை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அவருடைய கடிந்து கொள்ளுதலுக்கு நாம் திரும்ப வேண்டும். அவருடைய கடிந்து கொள்ளுதலை வெறுத்தோம் அப்படின்னா நம்ம மிருக குணம் உள்ளவர்கள். எவ்வளவு ரூபா வந்தாலும் நமக்கு காணாது. ஆனால் நம்முடைய கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்பி அவருடைய புத்திமதிகளை விரும்பும் பொழுது அறிவை விரும்புகிறோம்.
அது நம்மை ஆசீர்வாதமான பாதையிலே நடத்தும். இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த காலை தியானத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவர்கள் என்றால் எங்களுக்குள் மிருக குணம் இருக்கிறது என்று பொருள். ஒருவேளை கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிற ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் உம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம். கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்பி வர உதவி செய்யும். என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள் என்று சொன்னீங்களே, உம்முடைய புத்திமதிகளை விரும்புகிறவர்களாக எங்களை மாற்றும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.